Namo Himalaya. உங்களோட நெட் கண்டென்ட், அதாவது டேட்டா கண்டென்ட் ட்ராஷ் மாதிரி இருக்கிறது நீங்கள் டெலீட் பண்ணியே ஆகணும். எந்த நெட் பற்றி, எந்த ட்ராஷ் பற்றி பேசுகிற? எஸ், உங்களோட மொபைல் இல்லை லேப்டாப் எந்த கேட்ஜெட்ஸாக இருந்தாலும் நீங்கள் அப்பப்போ வந்து உங்களோட அந்த காஷ் டேட்டாவாக இருக்கட்டும் கொஞ்சம் டெலீட் பண்ணுவீங்க இல்லையா? லைக் தேவையில்ல, எஸ்பெஷலி இந்த ஹிஸ்ட்ரியில் போயிட்டு நம்ம நீங்கள் தேவையில்லாத பார்க்குறது எல்லாத்தையுமே sometimes you use to delete it, right? அந்த மாதிரி நீங்கள் பார்க்க வேண்டிய வீடியோக்கள், நீங்கள் பார்க்க தேவையில்லாத வீடியோக்கள் அப்படின்லாம் இருக்கும். உங்களுக்கு நீங்களே வந்து கேட்டகரைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் என்ன ஆகும்னா, இந்த டேட்டா அல்காரிதம் எப்படி யூடியூபோ லைக் what ever எந்த ஒரு பிளாட்ஃபார்ம் எடுத்திருந்தாலும் உங்களுக்கே பிடிக்கல அப்படின்னாலும் it keeps repeating, திருப்பி திருப்பி அந்த ஃபீடில் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அது உங்களுக்கு ஒரு டெம்ப்டாக இருக்கும். மைண்ட் கண்ட்ரோல் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட் ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் மோஸ்ட்டாக மைண்டு தான் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கு உங்களை அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேரை நம்ம பார்க்க முடியும். நம்ம ஒரு விஷயம் சொல்லுவோம், இதுக்கு மேலே நான் இந்த சேனல்லாம் நான் பார்க்க மாட்டேன், இது அவசியமே இல்லாத ஒரு சேனல், இன்ஃபர்மேட்டிவாக இல்லை, என்னோட சோல் க்ரோத், சோல் ப்ராஃபிட், எப்படி ஒரு ஆன்ம லாபம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு யூஸும் இல்லை இல்லையா? அந்த மாதிரி சில சேனல்ஸ் நம்ம சொல்லுவோம். ஆனால் அது அவங்க கொடுக்குற கண்டென்ட் திருப்பி அந்த ஃபீடில் வரும்போது நம்ம அதை நின்று பார்க்க தோணும். அது போய் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாமே, சரி நாளையிலேருந்து பண்ணிடலாம், இந்த மாதிரி நம்மளுக்கு தோணும். இந்த மாதிரி தோன்றவங்களுக்கு ஒரு இது விஷயம் என்னென்னா, நீங்களே உங்கள் ஹிஸ்ட்ரியில் போய் கொஞ்சம் டேட்டாவெல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும், உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணணும். நீங்கள் யாரை கண்ட்ரோல் பண்ணுறீங்க? உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. உங்கள் மைண்டில் இருக்க டேட்டாவை கொஞ்சம் டெலீட் பண்ணணும். அதுக்கு என்ன டெலீட் பண்ணணும்னா, நீங்களே ஒரு ஸ்கெடியூல் போட்டு அந்த ஸ்கெடியூல் படி தான் நான் வந்து இது இந்த டைமில் பார்ப்பேன், அந்த டைமில் பார்ப்பேன், ஓகே ஃபைன் அப்படின்னு. அண்ட் இப்போது நிறைய பழக்கம் இருக்குது. என்ன பழக்கன்றது உங்களுக்கே தெரியல. லைக் நான் தூங்க போகிற கடைசி செகண்ட் வரைக்கும் ஃபோன், டேப் ஆர் சம்திங் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற பழக்கத்தில் நீங்கள் இருப்பீங்க. என்னை கேட்டால் இல்லை. ஸோ இந்த கேள்வி நீங்கள் என்கிட்ட திருப்பி கேட்டிருந்தீங்கன்னா சாரி. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தேவைன்னா யூஸ் பண்ணுவேன், தேவையில்லைன்னா யூஸ் பண்ண மாட்டேன். மோஸ்ட் ப்ராபப்ளி கண்டிப்பாக 1 hour முன்னாடி அதை தூக்கி எங்கேயாவது வீசியிருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து பழக்கத்தில் இருக்கேன். இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை நீங்களும் கற்றுக்கலாம். உங்களுக்கு எது தேவைன்றதே முதல்ல உங்களுக்கு தெரியல, அதை வச்சு தான் அந்த கேம் ஓடுது. தேவையில்லாத இன்ஃபர்மேஷன், யார் எப்படி போனால் என்ன, நீங்கள் எப்படி போறீங்கன்றதே உங்களுக்கு தெரியல. உங்களுக்கே ஒரு குறும்படம் போட்டால் தான் உங்களுக்கே தெரியும் நீங்களே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க. இதில் யாரோட குறும்படம் போனால் என்ன, யாரோட வீடியோ வந்தால் என்ன, நம்மளுக்கு என்னையா வந்தது? நீ இப்போ இதெல்லாம் சொல்லலாம், இதெல்லாம் உனக்கு க்ரேஸே இருந்ததே இல்லையா அப்படின்னு கேட்டால் இல்லை, எனக்கு இது மேலெல்லாம் க்ரேஸ்லாம் இல்லவே இல்லை. யாரோட வீடியோ வந்தால் என்னையா, அது அவன் பிரச்சனை. அவன் பிரச்சனையை போய் நீங்கள் எட்டி பார்க்கறதுனால என்ன யூஸ்? நீங்கள் இதே மாதிரியே போய் அடுத்தவன் பிரச்சனையை போய் எட்டி பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டு எட்டி பார்த்துட்டே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அது இவென்ச்சுவலி என்ன ஆகும்னா ஒரு நாள் பாம்பிளாஸ்ட் ஆகும். உங்கள் ஓன் லைஃப்லேயே அது வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் உங்கள் உடம்பு, உங்கள் பிரெயின், உங்கள் ஹார்ட் எல்லாமே செயல்படும். இதெல்லாம் நான் யாருக்கு சொல்கிறேன்னா, those who have don't control their mind, instead the mind is controlling them. அதாவது இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா, மைண்டால் கண்ட்ரோல் பண்ணப்பட்ட ஒரு ஹியூமன் பீயிங்க்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் தான் உங்கள் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறீங்கன்னா சூப்பர். அதை நீங்கள் டெஸ்ட்டும் பண்ணலாம். Very simple. என்ன டெஸ்ட் பண்ணணும்? ஒன்றும் இல்லை, ஒரு வாரம் உங்கள் ஃபோன் வந்தால், இப்போ ஒரு மெசேஜ் வருது, ரிப்ளை பண்ணணுமா, ரிப்ளை பண்ணிட்டு வச்சிடணும். ஃபோன் வருதா, ஓகே பார்த்துட்டு அவ்வளோதான். இந்த டெய்லி வீடியோஸ், டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ், அப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் நான் பண்ணியிருக்கேன், ஸோ அதுலேருந்து வர நோட்டிஃபிகேஷன்ஸ், அந்த மாதிரி Instagram, there are so many platforms இல்லையா? ஸோ இதெல்லாம் நீங்களால் அவாய்ட் பண்ண முடியுதுன்னா then you say comment பண்ணுங்கள் கீழே that yes I have the control on my mind அப்படின்னு பண்ணுங்கள். நான் தான் என் மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் மேக்ஸிமம் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இது இப்படியே நீங்கள் ஒரு யூசேஜுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம இப்படி இருந்தீங்க அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லையா? கொஞ்ச நேரம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தோம், டிவின்ற ஒரு பொட்டி முன்னாடி போய் உட்காந்துட்டு இருந்தோம். இப்போ மொபைல் வசதி ரொம்ப வசதி, ஆளாளுக்கு ஒரு ஒரு மொபைல் வச்சுட்டு சுற்றுறது.
ஸோ அவங்க திருப்பியும் சொல்கிறேன், I'm not against the technology, but நீங்கள் அந்த டெக்னாலஜி தான் உங்களை யூஸ் பண்ணிகிட்டு இருக்குன்னு தெரியாமலே நீங்கள் நினச்சிக்கிறீங்க நான் தான் ரீசார்ஜ் பண்ணுறேன், நான் தான் பில் பே பண்ணுறேன், நான் தான் அந்த வீடியோலாம் பார்க்குறேன். ஆக்சுவலாக அவங்க தான் உங்களை பார்க்க வச்சுட்ருக்காங்க. ஒரு யூஸும் இல்லை உங்களுக்கு. உங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து போய் அன்றாடம் நைட் எடுத்து ஒரு 10 நிமிஷம் செலவு பண்ணுங்களேன். உங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து போய் நீங்களே உங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து போய் பாருங்கள், என்னென்ன பார்த்து வச்சுருக்கீங்க. இவ்வளோ டேட்டாவா? இவ்வளோ டேட்டா உள்ளே போனால் என்னையா ஆகும்? அவ்வளவும் தீமையான டேட்டா தான். எனக்கு தெரிஞ்சு அது தீமை டேட்டா தான். ரொம்ப நன்மை டேட்டாவா? நான் அவ்வளோ தூரத்துக்குலாம் நீங்கள் பார்க்குற ஆளா? இந்த மாதிரி வீடியோவை எத்தனை பார்ப்பீங்க? எனக்கு நம்பிக்கை இல்லை. 1 2 ஒரு நாளைக்கு. இப்போ தேவையில்லாத வீடியோ எத்தனை பார்க்குறீங்க ஒரு நாளுக்கு? அப்படியே இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போது கணக்கு போடுங்க. அது தேவையில்லாதது தானே. நீங்கள் பாருங்க, நான் வேணான்னு சொல்லல. ஆனால் வீடியோ பார்க்குறதே ஒரு பேஷனாக வச்சுட்டு சுற்றுற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அதுக்காக இந்த சேனலே உட்காந்து பாருங்கள் போட்டுடிங்கன்னு நான் சொல்லலை, நான் அப்படி சொல்ல வரல. Entertainment can be entertainment, okay, என்டர்டைன்மெண்ட்காக நான் உள்ளே வரேன் யூடியூபுக்கு அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் இதுவே ஒரு பொழுதாகவே வச்சுட்ருக்காங்க ஒரு சில பேர். பார்த்துருக்கீங்களா? காலையில் எழுந்திரிச்சா, சாப்பிட்டா, வண்டி ஓட்டினா, வண்டியில் ட்ராவல் பண்ணால், ஒரு பஸ்ஸில் போனாலும் அதுதான். எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஜஸ்ட் நீங்கள் கொஞ்சம் வெளியில் போய் பாருங்கள், எல்லா தலையும் ஒரு அப்டியூஸ் ஆங்கிளில் தான் இப்படி தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு அக்யூட் ஆங்கிளில் இப்படி நல்லாவே குனிஞ்சு இப்படி இருக்கும். என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கையில் ஒரு ஃபோன் தான், வேற என்ன, ஃபோன் தான். ஸோ உங்களோட அந்த தேவையில்லாத டேட்டாவை எம்டி the net trash. இது ஏன் இது என்ன செய்ய போகுது அப்படின்னு கேட்டால், வரும் காலங்களில் இது உங்களுக்கு ரொம்ப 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 உதவியாக இருக்கும். ஒரு ஃபாஸ்டிங் நம்ம பண்ணுவோம்ல, சாப்பிடாம, அந்த மாதிரி ஃபோன் ஃபாஸ்டிங்லாம் இருக்க ட்ரை பண்ணுங்க. என்னையெல்லாம் கேட்டால் ஃபோனை தூக்கி போட்டுட்டு ஒரு எத்தனை நாள் வேணால் இருக்க சொன்னாலும் நான் இருப்பேன். பட் சம் சுச்சுவேஷன்ஸ் நம்மளுக்கு ஃபேவராக வந்து அமையாது. ஸோ அதனால நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுவோம். அதை விட்டுட்டு பொழுதும், அதாவது அந்த மாதிரிலாம் ஒரு சான்ஸ் கிடச்சி ரொம்ப நல்லாயிருக்கும்ல, ஃபோனே இல்லாமல் சூப்பர் கனெக்டிவிட்டி, இதெல்லாம் விட full super high quality connectivity எங்கே கிடைக்குதுன்னா நேச்சர். ஓ யா, உங்கள் family members also go connect with them, go connect with nature. இதெல்லாம் விட்டுட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஒரு சண்டையா ஃபோன், சிரிப்பாக இருக்கா ஃபோன், அப்செட்டாக இருக்கா ஃபோன், சந்தோஷமாக இருக்கா ஃபோன், என்ன பிரேக்கப்பா ஃபோன்.
ரிலேஷன்ஷிப் செட் ஆனாலும் ஃபோன். ஸோ எல்லாமே உங்கள் கூடவே இருக்குது. புரியுதா புரியலையா உங்களுக்கு? ஒரு ஆள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இப்போ வாழ முடியும். எப்படின்னா ஒரு ஃபோன் இருந்தால் போதும், அந்த ரேஞ்சுக்கெலாம் போயிட்டாங்க. எஸ், நிறைய பேரோட உங்களால் கனெக்ட் பண்ண முடியுது. அது எல்லாம் அதுதான் சொல்கிறேன், நம்ம யூசேஜை பொறுத்து தான் இருக்குது. இதில் எந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுமே இல்லையாமா அப்படின்னு சொன்னால் நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்கள் எப்படி உங்களோட மொபைலை எப்படி உபயோகப்படுத்துறீங்கன்றதை பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன். மொபைலெல்லாம் வேஸ்ட்டு, அது அந்த கம்பெனியை இழுத்து மூடிட்டு போக சொல்லுங்க நான் சொல்லலை. யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு இல்லை. ஏன் எத்தனை நல்ல சேனல்ஸ் இருக்குது. உங்களோட சோல் ப்ராஃபிட்டை வளர்க்குறதுக்கு நிறையா பேர் வந்திருக்காங்க, நிறைய மென்டார்ஸ் இருக்காங்க, கண்டுபிடிங்க. எல்லாருமே ஈஸிலி அவைலபிள். நீங்கள் எப்படி வந்து ஒரு இந்த சைட் நெகட்டிவ் இதுக்கு ஈஸியாக ஆக்சஸ் இங்கே கொடுத்து வச்சுருக்காங்களோ அதே பிளாட்ஃபார்மில் இவங்களும் இருக்காங்க. போய் நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம், தெரிஞ்சிக்கலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப எடுத்தோடனே இதெல்லாம் செயல்படுத்த முடியுமான்னு கேட்டால் சத்தியமாக இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த்துக்குள்ளே, வரும் மாதம் இந்த ஜூன் மாதத்துக்குள்ளேயாவது ஒரு மந்த் நீங்கள் டைம் எடுத்துகிட்டு ஜூன் எண்டுக்குள்ளே எஸ் இப்போ நான் எனக்கு என்ன தேவையோ அதை நான் பார்க்குறேன். மேக்ஸிமம் 75% நான் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. ஃபோனை தேவையில்லாத நான் பார்க்குறது கிடையாது. என்னோட பெஸ்ட் வெர்ஷன், என்னோட ஆன்ம லாபத்துக்காக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் எனக்கு இனிமேல் உதவ போகிறது இல்லை அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்றது 1 மந்த் வேலிடேட்டட் மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். 1 மந்த்ன்றது இப்படி போயிடும். இப்போல்லாம் இது ஒன்றும் பெரிய லாங் பீரியடெல்லாம் இல்லை. உங்களுக்கு அந்த வித்தியாசம் மாதிரி தெரிஞ்சிச்சா என்னன்னு தெரில. ஏன்னா ஃபோனுக்குள்ளேயே மூழ்கிட்டிங்கன்னா டைம் போகிறதா நம்மளுக்கு தெரியாதுல்ல. 3 ஹவர்ஸ் சாலிடாக போகும் ஒரு நாளைக்கு. ஐ மீன் ஒரு நைட் ட்ராப் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் சாலிடாக போகும். ஆனால் அதுக்கு அந்த டைமில் வேறு ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கலாம், பட் பண்ணுறது இல்லை. அப்படியே ஃபுல்லாக ஜாம்பி மோடு தான். குழந்தைங்கள்லேருந்து சரி எல்லாத்துக்குமே. எதுக்குன்னு தெரியல எனக்கும். ஃபோன் ஒரு காலத்தில் பேசுகிறதுக்கு போய் பார்க்குறதுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கு இப்பெல்லாம். அப்கிரேட் எதுக்கு ஆகணுமோ அதுக்கு ஆகிறதே கிடையாது. ஏன்? எப்பயுமே நன்மையை விட தீமைக்கு பவர் ஜாஸ்தி இல்லையா? அப்படியே தீயா பரவிடும். கொரோனா மாதிரி ஒன்று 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 அப்படியே பரவிடும். இங்கே ஒரு நல்ல மெசேஜ் உங்களால் ஃபார்வர்ட் பண்ண முடியும். எவ்வளோ தூரம் ஃபார்வர்ட் பண்ணுவீங்க? மிஞ்சி போனால் ஒரு 10 பேர் ஃபார்வர்ட் பண்ண முடியுமா? அவ்வளோதான், அப்படியே அந்த செயின் நின்றும். ஆனால் இப்போ யாராவது ஒரு வீடியோ ஷேர் பண்ணால் அது 1 கோடியா எத்தனை கோடியோ போய் ஷேர் பண்ணி நிற்கிது. ஸோ அதோட வேகத்தை பார்த்துக்கோங்க. இதுலேருந்தே உங்களுக்கு புரியும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியலையா? இதுக்கு ஒருத்தவங்க வந்து சொல்லணுமா? அந்த அளவுக்கு ஆயிட்டோமா?
இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு என்னைக்காவது வந்திருக்கா? என்ன பண்ணிகிட்ருக்கோம் அந்த ஃபோனை வச்சு அப்படின்னு? மாதம் மாதம் இல்லை 3 months once இல்லை இயர்லி பிளான், என்னென்னமோ பிளான், டெய்லி டேட்டாவை தீத்தா தான் நான் படுப்பேன். இப்படியெல்லாம் ஒரு கேட்டகரி நான் பார்த்துருக்கேன். எதுக்கு எதுக்கு அதை வச்சு என்ன உருப்படியாக செஞ்சேன்னு கேட்டால் இல்லை. ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எம்டி த நெட் ட்ராஷ், அது தேவையே இல்லை. தேவை உள்ளதை பாருங்கள். நிறைய கான்டென்ட் க்ரியேட்டர்ஸாக இருக்கட்டும், நிறைய சேனல்ஸாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் உங்களோட ஆன்ம லாபத்துக்கு நிறைய இருக்குது. அந்த மாதிரி சேனல்ஸை கண்டுபிடிங்க, அந்த மாதிரி இதை பாருங்கள். இந்த மாதிரி பார்க்க வேணான்னு சொல்ல, ரொம்ப என்னம்மா அதுலேயே முழுக்க சொல்கிறியேன்னு கேட்டால் சரி ஓகே, இதில் ஏதாவது ஒன்று ரெண்டு போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லலாம். அதுக்காக இதை தான் ஒன்று ரெண்டையும் பார்த்துட்டு அது ஃபுல்லாக ஃபுல் மைண்டு ஹோல் டே இதுதான் நான் ஜாம் பேக்டு மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் வரும். காலங்களில் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. எழுதி வச்சுக்கோங்க. இது குருமார்கள் சொல்கிறது, மேலேருந்து சொல்கிறது, பார்த்து நடந்துக்கோங்க. இந்த வீடியோ யார் பார்த்தாலும் சரி, ஃபோன் ஃபாஸ்டிங் இருக்க ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் ஆகுது இருக்க ட்ரை பண்ணுங்கள். ஈஸி தான். நம்மளால் முடியாதா என்ன? இவ்வளோ வீடியோஸ் பார்க்குறோம், நம்மளால் என்ன ஃபோன் யூஸ் பண்ண முடியாமல் இருக்கா? முடியாதா என்ன? ஒரு ரோல் அவுட் ஆயிடுச்சா? சாரி, ஃபோன் யூஸ் பண்ண முடியாமல் இருக்க முடியாதா? Sending you all love and light. Become the light particle. ஒளி பார்ட்டிக்கலாகவே நாம் மாறுவோம். ஏன்னா நாம் தான் ஒளி. நமோ ஹிமாலயா.